ttn bakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான், அவர் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெறுகின்றார் மற்றும் ஜென்ம சனியுடன் நீங்கள் இருக்கிறீர்கள். சூரிய பகவானும் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தில் புதன் பகவானும் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய விரயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்றார் மற்றும் சுக்கிர பகவானும் வீற்றிருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி அன்பர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிகழும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் உள்ளார். ராகு பகவான் ராசிக்கு தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் தங்களுடைய சொல்வன்மை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சால் மற்றவர்களை கவரக்கூடிய சூழல் உண்டு. உபஜயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். மற்றும் அஷ்டமஸ்தானத்து அதிபதி புதன் பகவான் அவர் எங்கே இருக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ராசியிலேயே விட்டிருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜென்சிஸ் வச்சிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் அதிகமான லாபத்தை இந்த மாதம் நீங்கள் பார்ப்பீர்கள். பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனாகவும் அமைவதால் பிள்ளைகளால் தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான பலன்கள் உண்டு. ஒரு சிலர் புதிய வீட்டை வாங்குவார்கள் அல்லது புதிய வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கட்ட திட்டமிட்டவர்கள் இந்த மாதத்தில் ஆரம்பிப்பீர்கள். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியில் உள்ளது மிக விசேஷம். இதன் காரணமாக ஆசிரியர்களுக்கு மற்றும் வழக்கறிஞர்களுக்கெல்லாம் மதிப்பும் மரியாதையும் கிட்டும். சம்பள உயர்வும் கிடைக்கும். தங்களுடைய பண வருவாயில் அதாவது பங்கம் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கும். இந்த மாதத்தில் தமதிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிகழும். தாங்கள் விரும்பியதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு மாதமாக உள்ளது. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பெருமாளை வணங்குங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அதாவது நீலம் மற்றும் ஊதா நிறம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 5. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.